ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக உபாகமம் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கு தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்ளுவாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை இதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷம் அளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. நம்முடைய செய்தியின் தலைப்பு, கடந்த கால வாழ்க்கையை நினைத்துப்பார். இன்றைக்கு நாம் ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கிறோம். ஆனால் கடந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மளை நடத்தி வந்த பாதையை இன்றைக்கு அநேகர் நினைத்து பார்க்கிறது கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருட காலங்கள் வனாந்திரத்திலே ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி வந்தார். அவர்களுக்கு ஒன்றிலும் குறைவில்லாதபடிக்கு எல்லாவற்றிலும் திருப்தியோடு அவர்களை வழி நடத்தி வந்தார். ஒன்றிலும் குறைவில்லை. பகல் மேக ஸ்தம்பம், இரவில் அக்கினி ஜுவாலை, அது மாத்திரமல்ல தூதருடைய மன்னா காடை, அவர்களுக்கு வேண்டிய சகலத்தையும் ஆண்டவர் கொடுத்து அவர்களை நிறைவோடு நடத்தி வந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகும் பொழுது அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக வழுகி போகிற ஒரு இருதயம் போலதான் அவருடைய இருதயங்களும் காணப்பட்டது. அதனால தேவன் அவர்களை கொள்ளிவால் சர்ப்பத்துக்கு சில வேளை ஒப்பு கொடுக்கிறார். ஆனால் இன்றைக்கும் தேவ பிள்ளைகள் அநேக கடந்த கால வாழ்க்கையில ஆண்டவர் நடத்தி வந்த பாதைகளை அநேகர் நினைத்து பார்க்கிற முடியவில்லை. காரணம் என்ன? ஒன்றே ஒன்று, இன்றைக்கு அநேகருடைய இருதயத்தை சத்துரு உலகத்தோடு திருப்பிக் கொண்டு உலகத்தை பார்த்து இன்றைக்கு அநேகர் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் நம்மளை கூட்டிக் கொண்டு வந்து நம்மளை கரத்தை பிடித்து நடத்தி எல்லாவற்றையும் தந்து மகிழ்ச்சியோடு நடத்தி வந்த பாதையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பூர்வ பாதைகள் இவைகள் என்று கேட்டு விசாரித்து அந்த பாதையில நடங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை செய்திருக்கலாம், அநேக கிரியைகளை செய்திருக்கலாம், அநேக அற்புதமான காரியங்களை நீங்க செய்து ஆண்டவர் நடத்தி கொண்டு செய்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் அநேக காரியத்துல மறக்கிறோம், ஆண்டவரை மறுதலிக்கிறோம், மறக்கிறோம், ஆண்டவரை விட்டு பின்மாற்றமான ஒரு நிலைமை அடைகிறோம். காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு பகுதியில நினைத்து பார்க்கிற ஒரு நிலைமை இல்லை.
ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒன்று நினைத்து பார்க்க வேண்டும். மரணத்துக்கும் ஜீவனுக்கும் ஒரு அடி தூரத்தில் இருந்திருப்போம். ஆண்டவர் உங்களுக்கு ஜீவன் தந்ததை நினைத்து பார்க்க வேண்டும். வியாதியின் போராட்டத்தில் அடிமைப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை தந்ததை நினைத்து பார்க்க வேண்டும். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இன்றைக்கு தேவன் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒரு உன்னதமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்து அதை நினைச்சு பார்க்கணும். அதற்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னை இம்மட்டும் நடத்தி இருக்கிறார் என்று சொல்லி நன்றி சொல்ல வேண்டும். நன்றி சொல்ல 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 ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் பொருந்தள்ளி அநேக விதமான நன்மைகளையும் ஆண்டவர் தந்து கொண்டிருப்பார். ஆனால் இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்காதனால ஆண்டவர் ஒரு பகுதியில துக்கத்தோடு, மன துக்கத்தோடு உங்களை விட்டு அப்படியே ஒரு விலகிற ஒரு நிலைமையும் காணப்படுகிறது. ஆனால் அதை நினைத்து பார்த்து நன்றி சொல்லும் பொழுதுதான் ஆண்டவர் இன்னும் 30 60 100மாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பையும் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் தர விரும்புகிறார். நாம் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களைப் போல இருக்காதபடிக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒண்ணு நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் எப்படிப்பட்ட நன்மைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த மூன்றாம் வசனம், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீ உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். பாருங்க, ஆண்டவர் நம்மளை எப்படி போஷித்திருக்கிறார் என்று சொன்னால் மன்னாவினால், தூதர்களுடைய மன்னாவினால். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமில்லை, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலே பிழைப்பான். அப்ப இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், என்னுடைய பிழைப்பு நான் என் செய்கிற வேலையினால, என்னுடைய சாமர்த்தியத்தினால, என்னுடைய பலத்தினாலதான் நான் பிழைக்கிறேன், எனக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய மாமிசத்துல சில வேளையில பேசிக்கொண்டு இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் அப்பத்தினால நம்மளை போஷிக்கிறார். அவர் நம்மளை தூதருடைய மன்னாவினாலே போஷிக்கிறார். இன்றைக்கு சில வேளையில உங்களுடைய வாழ்க்கையில ஒரு இழக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கலாம், கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தைகளை நீங்க நினைக்கும் பொழுது அந்த வார்த்தை உங்களுக்கு ஜீவன் தருகிறதுமாக காணப்படுகிறது. அந்த வார்த்தை பலன் தருகிறதுமாக காணப்படுகிறது. அதுல ஒரு பிழைப்பு, வார்த்தையிலே உயிர்ப்பிக்கிற சக்தி இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. அதனாலதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பா.
இன்னைக்கு நம்ம சாப்பிடுகிற சாப்பாட்டுல இல்ல பிழைக்கிறது, ஆண்டவருடைய வசனத்தினாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பிழைக்கிறோம், நடக்கிறோம், செயல்படுகிறோம், ஓடுகிறோம். எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையினாலதான். இதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் செய்கிற அற்புதங்கள் சில வேளையில நம்முடைய வாழ்க்கையில ஒரு தரித்திரமான நிலைமையில வச்சுடுங்க. ஆனால் அந்த தரித்திரத்தை மாற்றுகிறது சில வேளை ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தையை தருவார். மகளே, நான் உன்னை போஷிப்பேன், நான் உன்னை ஒன்றிலும் குறைவில்லாமல் உன்னை நடத்துவேன். அந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வரும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு புதிய ஜீவன் உண்டாகும். ஒண்ணுமே இருக்காது, இல்லாமல் இருந்து அழைக்கிற கர்த்தராக காணப்படுகிறார். அங்கே பார்க்கும் பொழுது ஒண்ணுமே இருக்காது. ஆனால் அவர் அழைத்து நம்மளை வார்த்தையினாலே போஷிக்கிறது. அதை நினைச்சு பார்க்கணும். உங்களுடைய ஆதியில் தேவன் உங்களை நடத்தி வந்த பாதையை நினைக்கணும். இன்னைக்கு அநேக குடும்பங்களை பார்க்கிறேன், ஒன்றுமில்லாமல் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில வருவாங்க. கடன் பாரத்தினால கைவிடப்பட்ட நிலைமையில. ஆனா காலங்கள் கடந்து போகும் பொழுது அவர்களை கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை உயர்த்தி ஒரு உன்னதமான இடத்தில் ஆண்டவர் கொண்டு வைப்பார். அந்த கனத்தை ஆண்டவர் கொடுப்பார். அந்த கீர்த்தி புகழ்ச்சியுமாக மாறும் பொழுது எதற்காக ஆண்டவர் கவனமாக வைக்கிறார்? உங்க மேல அவர் ஏதோ ஒரு பிரியம் வைத்திருக்கிறார், உங்க மேல ஒரு கிருபை வச்சிருக்கிறார். அதை நினைச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல நீங்க அழிந்து போக கூடாதபடிக்கு, இந்த உலகத்துல நீங்க நிர்மூலமாக கூடாதபடிக்கு அவர் அந்நிய தினமும் உங்களை மன்னாவினால், அவருடைய வார்த்தையினாலே உங்களை பிழைப்பூட்டுகிறார். அந்த வார்த்தையை விசுவாசிங்க, அந்த வார்த்தையை நம்புங்க. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கதையை நம்ம நினைத்து பார்க்காதபடிக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், என்னுடைய சாமர்த்தியத்தினால, என்னுடைய பலத்தினால, நான் வேலை செய்கிறதுனால தான் நான் பிழைக்கப்படுகிறேன், பிள்ளைங்க எல்லாம் அப்படி அல்ல. அவருடைய வார்த்தை கடந்து வருகிறதுனால தான் நாம் பிழைக்கிறோம், ஓடுகிறோம், ஜீவிக்கிறோம். இனி ஒரு காலம் வரப்போகிறது. அந்த கொடிய காலங்களை நம்ம தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யாருக்குள்ளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதோ அந்த வார்த்தை அவர்களை மடிய செய்யாது. அந்த வார்த்தை அவர்களை குன்றிப்பட வைக்காது. அவர்களை நாட்டும், அவர்களை பலப்படுத்தும். அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் கடந்து வரும், அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை கடந்து வரும். தேவன் என்னை பிழைப்பூட்டுகிறார் அவருடைய வார்த்தையினால. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்துல உங்களை கொண்டு வைத்திருக்கிற எதற்காக என்று சொன்னால், உங்களை ஒரு சாட்சியாக நீங்க நினைச்சு பாருங்க.
நீங்க நினைத்து பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஐஸ்வர்ய மகிமை, சில ஆள் பழக்கங்கள், சில நண்பர்கள் கிடைத்த உடனே நீங்க கடந்து வந்த பாதையை நினைக்கிறது கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நீங்க இருக்காதபடிக்கு நீங்க நினைச்சு பார்க்க வேண்டும். ஒரு காலத்துல எகிப்தின் அடிமைத்தனத்துல இருந்தீங்க, பார்வோன் என்கிற இரும்பு கோட்டைக்குள்ள நீங்க இருந்தீங்க. ஆண்டவர் உங்களை விடுதலை பண்ணி இன்னைக்கு கானானுக்குள்ளே ஆண்டவர் கொண்டு வைத்திருக்கிறார். எதற்காக என்று சொன்னால், நீ நினைத்து பார்க்க வேண்டும். நீ கடந்து வந்த பாதையை நினைச்சு பார்க்க வேண்டும். அதை நினைத்து பார்க்கும் பொழுதுதான் ஆண்டவர் உங்கள் மேலே மகிமைப்படுவார். அப்படியே ஒரு வணங்கா கழுத்து உள்ளவர்களை போல இல்லாதபடிக்கு பரலோக தேவனை பார்த்து நன்றி சொல்லுங்க. அவருடைய சமூகத்துல முழங்கால் படி போடுங்க. ஒன்றுமில்லாமல் இந்த இடத்திலே ஆண்டவனை கொண்டு வைத்திருக்கிறாரே என்று சொல்லி நன்றி சொல்லும் பொழுது இன்னும் அவருடைய கிருபைகள் உங்கள் மேலே பெருகப்படுகிறது. நம்பர் 2 படிக்கும் பொழுது 4-5 வசனம், இந்த 40 வருஷம் உன் மேல் இந்த வஸ்திரம் பழைதாய் போகவும் இல்லை, உன் கால்கள் வீங்கவும் இல்லை. ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாய் கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்திலே அறிந்து கொள்வாயாக. எதை நினைச்சு போசிக்கிறது மாத்திரமல்ல, தேவன் உன்னுடைய வஸ்திரம் பழசாகவும் இல்லை, உன் பாதரட்சை தேய்ந்து போகவும் இல்லை, உன்மேல் கரிசனையாக உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், சர்ட் வாங்கல, சட்டை எடுத்துட்டா 2 மாசம் 3 மாசத்துல அந்த சர்ட் அப்படியே மேடாகிறது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வஸ்திரம், அவங்க உடுத்திருந்த வஸ்திரத்தை 40 வருஷம் அளவும் அந்த வஸ்திரம் பழசாகவே இல்லையா, கிழிந்து போகவில்லை, பாதரட்சை தேய்ந்து போகவில்லை. அப்படி கரிசனையோடு நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதை நம்ம நினைச்சு பார்க்க வேண்டும். எவ்வளவு சுகத்தை தந்திருக்கிறார், எவ்வளவு பலத்தை தந்திருக்கிறார், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார். இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, எவ்வளவு ஜனங்கள் எலும்பி நடக்க முடியாதபடிக்கு ஆக்சிடென்ட்ல அப்படியே படுத்திருப்பாங்க. எலும்பு கை கால்கள் முறியப்பட்டு ஐயோ என்று கதறி கொண்டிருப்பாங்க. சில ஜனங்கள் கேன்சர் வியாதியினால் அப்படியே படுத்தபடி எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று சொல்லி வேதனையோடு புலம்பிக் கொண்டிருப்பாங்க. சுகர் வியாதியினால, பல பல வியாதிகளினால, சாத்தானுடைய கட்டுனால படுக்கைங்கிற நிலைமையிலே படுத்து ஐயோ என்று புலம்பிக் கொண்டிருப்பாங்க.
ஆனால் உனக்கு ஒரு ஜீவனை தந்து உன்னை புதிதாக வைத்துக் கொண்டிருக்கிறார். உன்னை ஒரு பழைய ஒரு மனுஷனை போல வைக்கவில்லை. ஒரு புதிய பாத்திரமாக உன்னை இத்தனை ஆண்டு காலமும் உன்னை நடத்தி வந்திரு. அதை நம்ம நினைச்சு பார்க்க வேண்டும். வியாதி இல்லாதபடிக்கு, உன் வஸ்திரத்தை பழசாக்காத, உன் வாழ்க்கையை பழசாக நிலைமையாக வைக்காதபடிக்கு ஒரு புதிய ஒரு அபிஷேகத்தை தந்து, ஒரு புதிய வல்லமையை தந்து உன்னை நடத்தி கொண்டு வந்தார். எவ்வளவோ ஒரு நல்ல தேவன். இன்னைக்கு அநேக நம்ம நினைச்சு நினைச்சு பார்க்கிறோமா? ஏன் நினைக்கவில்லை? மறந்துடுகிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறது கிடையாது. ஐஸ்வர்ய மகிமை கனம் வந்து விட்டால் மறந்துடும், புகழ் வந்து விட்டால் மறந்துடும். நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல ஒரு நேரம் சாப்பிடுகிறதுக்கு வழி இல்லாம இருந்திருப்பீங்க, பசி பட்டினியில இருந்திருப்பீங்க, எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று சொல்லி நினைத்து நினைந்து இருந்திருப்பீங்க. ஆனால் கர்த்தரோ உன்னை ஒன்றுக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு, உன்னை இடிக்கிறதற்கு சத்துருடைய கையில ஒப்பு கொடுக்காதபடிக்கு, உன்னை இன்னைக்கு ஒரு புதிய ஒரு மனுஷனாக, அநேகருக்கு மத்தியில ஒரு சாட்சியாக உன்னை கனப்படுத்தி வைத்திருக்கிறார். இவ்வளவு ஒரு நல்ல தேவன். அருமை தேவ ஜனமே, இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவ்வளவு கரிசனையோடு நடத்தினார். வனாந்தரம் எப்படி இருக்கும்? பகல் அவ்வளவு சூடடிக்கும், இரவு அவ்வளவு குளிர் அடிக்கும். ஆனால் பகல் மேக ஸ்தம்பம், இரவில் அக்கினி ஜுவாலை, அவ்வளவு சூப்பரா நடத்தி வந்திருக்கிறார். ஒரு வஸ்திரத்தை நீ உன்மேல் தரிக்கப்பட்டிருக்க ஒரு வஸ்திரத்தின் மேல தேவன் இவ்வளவு கரிசனையாக இருக்கிறார் என்று சொன்னால், நீ நடந்து கொண்டிருக்கிற ஒரு பாதரட்சியின் மேல இவ்வளவு கரிசனையாக இருக்கிறார் என்று சொன்னால், உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியத்தின் மேல் தேவன் கரிசனையோடு இருக்கிறார். ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? ஏன் துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? நீ சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணு, நினைச்சு பார்த்து நன்றி சொல்லிக் கொண்டே இரு. என்னை நடத்துறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என் வாழ்க்கையை கட்டினதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உன் சிறைச்சாலைகளை போய் பாரு, எத்தனையோ ஜனங்கள் அழுகிறாங்க, பலவிதமான குற்றம் எல்லாம் தகர்ந்து போன ஒரு நிலைமை. இன்னைக்கு உங்களை தேவன் பாதுகாத்து வைத்திருக்கிறார். நன்றி சொல்லுங்க. சாத்தானுடைய கையிலே ஒப்பு கொடுக்காதபடிக்கு உனக்குடைய வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் தந்து உன்னை நடத்தி கொண்டிருக்கிறாரே, நன்றி சொல்ல வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். வணங்கா கழுத்துள்ளவர்களைப் போல அல்ல. இதை ஏன் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு அநேகருடைய ஐஸ்வர்ய மகிமை அநேகர் பின்மாற்றத்துக்கு தள்ளப்படுகிறது. இயேசு யார்?
இயேசு யார் என்கிற ஒரு கேள்வி அநேகருக்குள்ள எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்ற, மகளே, மகனே, நான் உன்னை இம்மட்டும் 40 ஆண்டு காலமும் இத்தனை ஆண்டு காலமும் உன் வஸ்திரத்தின் மேல் உன் மேலே ஒரு கரிசனை வச்சிருக்கிறேன். ஆனால் நீ என்னை மறந்து போய்விட்டாயே, நீ என்னை மறந்து போய்விட்டாயே. மறக்க கூடாது, நினைச்சு பார்க்க வேண்டும். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு தகப்பன், எவ்வளோ ஒரு நல்ல தேவன். இன்னைக்கு ஒரு சப்பல் வாங்கினா 3 மாசத்தில கிழிந்து போகிறது, தூக்கி வெளியே போட்டுறோம். ஆனால் எல்லாவற்றை காரியத்தை குறித்து கரிசனையோடு இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வஸ்திரம் பல கிழிந்து போனதா, உன் பாதரட்சை தேய்ந்து போனதா மகனே, ஏன் என்னை மறந்து விட்டாய்? ஏன் என்னை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறாய்? தூரம் போகாதுங்க, நன்றி சொல்லுங்க. ஆண்டவரை பார்த்து நன்றி சொல்லிக் கொண்டே இருங்க. ஆண்டவரே நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நான் உம்மை விட்டு தூரம் போக கூடாது என்று சொல்லி நன்றி சொல்ல சொல்ல ஆண்டவர் கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். உன்னை அழைத்தவர் நடத்துவார். உனக்கு முன்பாக ஒரு கானான் இருக்கிறது, நீ அந்த கானானுக்கு கடந்து போவாய். ஆண்டவர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில நிறைவேறும். அது நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீ நினைச்சு பார்க்கணும். நம்பர் 3 படிக்கும் பொழுது பாருங்க, 10ஆம் வசனம், ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைகையில் உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். ஆண்டவர் இங்கே சொல்லுகிறாரு, நீ நினைச்சு பாருங்க, எதற்காக நினைச்சிருக்க? நீ இருக்கிற இடத்துல கர்த்தரை ஸ்தோத்தரிக்க கட வேண்டும். நீ இருக்கிற வீட்டுல ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். எதற்காக உன்னை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்? எகிப்து என்கிற அடிமை தேசத்தில் இருந்து, பார்வோனுடைய இரும்பு கோட்டையில் இருந்து உன்னை கொண்டு வந்திருக்கிறார். உலக சாபத்தில் இருந்தும் அந்தகாரத்தில் இருந்து உன்னை வேறு பிரித்து கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் நீ இருக்கிற இடத்துல என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். இன்னைக்கு ஆண்டவர் நல்ல வீட்டை தந்து விட்டார். அந்த வீட்டில் நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோமா? ஒரு குடும்ப ஜெபம் இருக்கிறதா? இன்னைக்கு அநேக வீடுகளை பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய எரிச்சல் தான் காணப்படுகிறது. நல்ல ஒரு பங்களா போல பெரிய வீடுகளை கட்டியிருக்கிறோம். ஆனால் பார்க்கும் பொழுது காலையில LED டிவியில என்ன ஓடுகிறதுன்னு சொன்னா சினிமா படங்கள் ஓடுகிறது, சீரியலை போட்டுக் கொண்டிருக்கிறோம், பலவிதமான கட்டு கதைகளை பார்க்கிறோம் வீட்டுல இருந்துட்டு.
ஆனா நீ இருக்கிற வீட்டுல கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் நினைச்சு, அதற்குதான் உன்னை ஆண்டவர் அந்த இடத்தை, அந்த வீட்டை உனக்கு தந்திருக்கிறார். நீ நினைத்து பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் காரியத்தை தருகிறார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற கடைசி நிமிடம் வர அந்த இடத்துல இருந்து ஸ்தோத்திரம் பண்ணணும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். புருஷன், மனைவி, பிள்ளைகள் உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த கானானை தந்தீரே ஸ்தோத்திரம், இந்த வீட்டை தந்தீரே ஸ்தோத்திரம், இந்த நல்ல இடத்தை தந்தீரே ஸ்தோத்திரம். ஆனால் இந்த துர்க்கிரியைகளை செயல்படுத்துகிற ஆவிகள் இன்னைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வீடுகளிலும் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. சிலருடைய வீட்டுல பார்க்கிற எப்பொழுது சினிமா பாடல் கேட்கப்படுகிறது. சிலருடைய வீடுல பார்க்கிற ஸ்தோத்திரம் பண்ணுகிற வீடுகள்ல இன்னைக்கு எப்பொழுதும் சிறி தமாசுகள், களியாட்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. டிவியில் அதை பார்த்து ஹாஹான்னு சொல்லி சிரித்துக் கொண்டிருக்கிற நிலைமை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஒன்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லி, நீ இருக்கிற இடத்தை என்னை ஸ்தோத்திரம் பண்ணு, நீ இருக்கிற இடத்துல என்னை மகிமைப்படுத்து, நினைச்சு பார்த்து மகிமைப்படுத்து, அதனாலதான் உன்னை நான் கூட்டிக் கொண்டு வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்காக தான் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை தந்திருக்கிறார். இன்னைக்கு அநேக வீடுகளை பார்க்கும் பொழுது பிரிவினை ஆவிகள், சண்டையின் ஆவிகள், பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ள ஒரு நல்ல சமாதானம் இல்லை, புருஷன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஐக்கியம் இல்லை. காரணம், என்னை ஸ்தோத்தரிக்கவில்லை. ஆண்டவர் உன்னை அழைத்துக் கொண்டு வந்து அதை நினைத்து பார்த்து ஸ்தோத்தரிக்கவில்லை, ஆண்டவரை மகிமைப்படுத்தவில்லை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உன் வாழ்க்கையில ஆண்டவரோடு இருந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொண்டு ஆண்டவர் உன்னை வழி நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிங்க. ஆண்டவரே, எனக்கு இவற்றையெல்லாம் தந்தீரே, நன்றி. இந்த தேசத்தின் ஜனங்கள் மனம் திரும்பட்டும், இந்த மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படட்டும் என்று சொல்லி, உம்முடைய வல்லமை இந்த தேச ஜனங்கள் காணட்டும் என்று சொல்லி, தேசத்துல நடக்கிற எல்லா சாபமான கிரிகைகள் அக்கிரமங்கள் மாற்றி இந்த ஜனமெல்லாம் உமக்குள்ளே வரட்டும் என்று சொல்லி அவர்களுக்காக திறப்பிலே நின்று உன் வீட்டில இருந்து ஜெபிக்கும் பொழுது உன் வீட்டை ஆண்டவர் தேவனுடைய ஆலயமாக உன் வீட்டை மாற்றுவார். உன் வீட்டில பிரிவினை ஆவிகள் செயல்படாது. உன் வீட்டில கடன் பாரங்கள் வராது. உன் வீடு இடிக்கப்படாது. உன்னுடைய வஸ்திரங்கள் பழசாகாது. உனக்கு ஒரு மகிமையின் வஸ்திரத்தை ஆண்டவர் தந்திருப்பார். உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுது செழிப்பாக இருக்கும். உனக்கு உன் வீட்டுல வியாதி என்கிறது இருக்காது. நீ நினைச்சு பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது இன்னைக்கு வீட்டுல ஏன் நிம்மதி இல்ல? புலம்பிக் கொண்டு இருக்கு, நினைத்து பார்க்கிறது இல்ல. தேவ பிள்ளையை நினைத்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது, ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது உன்மேல் பிரியமாக இருப்பார், உன்மேல் மகிழ்ச்சியாக இருப்பார். மகனே மகளே என்று சொல்லி, என் பிரியமே என்று சொல்லி உன்னோடு ஒரு ஐக்கியத்தை வைத்திருப்பார். என் சொன்ன கடைசி காலத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த கடைசி காலத்தை உன்மேல உன் குடும்பத்தை கட்டுகிறதற்காக மகளே நீ நினைத்து பார்த்து ஜெபம் பண்ணு என்று சொல்லுகிறார். ஜெபிப்பீர்களா? ஜெபிப்பீர்களா? உன் வீட்டில இருந்து ஜெபிப்பீங்களா? எதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லாமல் உன் வீட்டில செயல்படுகிறதோ எல்லாவற்றையும் தூக்கி வெளியே போடுங்க. இன்றையில் ஒரு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய பிரியமான காரியம் வீட்டில் இன்றைக்கு நான் செயல்படுத்துகிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கும் பொழுது வீட்டை ஆசீர்வதிப்பார், உன் வீட்டை கட்டுவார், உன் வீட்டை இடிக்க மாட்டார், உனக்கு ஒண்ணுமே பழசாகவே செய்யாது, உன்னை போஷிப்பார், உனக்கு வறுமைங்கிற வீட்டுல இருக்காது. நினைத்து பாருங்க. கடைசியில ஒரு வார்த்தை கொண்டு சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. ஆண்டவர் சொல்லி நீ எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். 11ஆம் வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தர் மறவாதபடிக்கு நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளையும் கை கொள்ளுவாய போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு என்று சொல்லுகிறார். எச்சரிக்கையாக இந்த தேவனுக்கு முன்பாக உன்னை நடத்தி வந்த ஒவ்வொரு பாதைகளிலும் ஒன்றில் குறைவில்லாதபடிக்கு நடத்தி வந்த இந்த தெய்வத்திற்கு முன்பாக நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் இன்றைக்கு வேதனையும் கண்ணீரும் துக்கமும், ஒரு நிமிடம் வீட்டில் இருக்க முடியவில்லை என்று சொல்லி கதறுகிற நிலைமை, கொஞ்ச நேரம் எனக்கு ஒரு சமாதானம் இல்லை என்று சொல்லி புலம்புகிற நிலைமை. ஆண்டவர் சொல்லி எச்சரிக்கையாக இரு. சத்துரு உன்னை விழத்தள்ளக்கூடாது, சத்துரு உன்னை பின்மாற்றத்துக்கு தள்ளக்கூடாது, சாத்தான் உன்னை என்னுடைய அன்பை விட்டு தூரப்படுத்த எச்சரிக்கையாக கவனமாக இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு எச்சரிக்கையாக இல்லாதபடி தான் எல்லாம் மறந்து போகிறோம். ஆண்டவர் கடத்தி கொண்டு நம்மளை நடத்தி கொண்டு வந்த பாதைகளை நினைக்கிறது கிடையாது. கொஞ்ச நேரம் எச்சரிக்கையோடு இருந்து ஐயோ என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் மாறும்.
உன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்றி தருவார். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இயேசு அவரிடத்துல சொன்னார், நீ போகிற இடத்துல புத்திமானா நடந்து கொள் என்று சொன்னார். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த தேவன் யார்? என்னை நடத்தி வந்து கொண்டு வந்த தெய்வன் யார்? இம்மட்டும் என்னை போஷித்து நடத்தின தேவன் யார் என்கிற அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த பயம் நமக்குள்ளே, எச்சரிக்கையான என்கிற ஒரு பயம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த பயம்தான் கடைசி வரை உங்களை நிலைநாட்டும். இன்னைக்கு ஆண்டவரை குறித்துள்ள ஒரு பயம் இல்லை, ஒரு உணர்வு இல்லை, ஒரு எச்சரிக்கையான ஒரு வாழ்க்கை இல்லை. ஏதோ வாழ்கிறோம், ஏதோ போகிறோம் என்று அல்ல. தேவ பிள்ளை, நீ எச்சரிக்கையோடு இருந்தா உன்னை நீ பாதுகாத்துக் கொள்ளுவாய். நீ எச்சரிக்கையோடு இருந்தால் உன் வீடு கட்டப்படும். நீ எச்சரிக்கையோடு இருந்தால் உன் சந்ததிகள் நாட்டப்படும். நிச்சயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் எந்தெந்த பகுதியில உன்னை கொண்டு அழைத்து வைத்திருக்கிறாரோ அந்த கானானுக்குள்ள நீங்க போவீங்க. இந்த பரலோக கானானுக்குள்ள போவீங்க. எச்சரிக்கையோடு இருங்க. ஆண்டவர் உங்களை கூட்டிக் கொண்டு வந்த பாதை நினைத்து பாருங்க. நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை போஷிக்கிறார். உன் வஸ்திரத்தை குறித்து உனக்கு ஆண்டவர் உன்மேல் அவ்வளவு பிரியமா இருக்கிறார். எல்லாவற்றிலும் ஒன்றிலும் குறைவில்லாதபடிக்கு உன்னை நடத்தி கொண்டு இருக்கிறார். அதனால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அப்படியே கண்களை மூடுமா? சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நீங்க எச்சரிக்கையோடு இருந்தால் நிச்சயம் கர்த்தருடைய மகிமையை நீங்களால பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஹல்லேலூயா, நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பாரு என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களோடு சொன்னீங்கப்பா. இன்றைக்கு எங்களை கூட்டிக் கொண்டு வந்தீங்கப்பா. ஆண்டவரே, ஹல்லேலூயா, அந்தகாரத்துக்குள்ளும் இருளுக்குள்ளும் மரண கட்டுக்குள்ளே இருந்த எங்களை அழைத்து வேறு விரைத்து ஆண்டவரே, ஹல்லேலூயா, உம்முடைய மகிமைக்குள்ளே நாட்டி இருக்கிறீங்க அப்பா. எங்களை இம்மட்டும் நடத்தினதற்காக ஸ்தோத்திரம். ஒன்றிலும் குறைவில்லாதபடி நடத்தினதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையோடு இருந்து எந்த பொல்லாத கிரியைகளுக்கு விழுந்து போகாதபடிக்கு உம்முடைய அந்த கானானுக்குள்ளே வந்து ஆண்டவரை இளைப்பாற எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டுங்க. குடும்பங்களில் இருக்கிற சாபங்கள், குடும்பங்களுக்குள்ள இருக்கிற இல்லாமைகள், குடும்பங்களில் இருக்கிற தரித்திரங்கள், குடும்பத்தில் இருக்கிற ஹல்லேலூயா எல்லா கடன் பாரங்களும் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போவதாக. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு வீட்டில் மேல் ஆளுகை செய்யட்டும். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு வீட்டில் மேல் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. உம்முடைய மகிமை தங்கியிருப்பதாக. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் நினைத்து பார்த்து நன்றி சொல்லி நன்றி சொல்லி ஹல்லேலூயா. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் சொன்ன வார்த்தையின்படி அந்த வார்த்தை ஒவ்வொருவரும் பிழைப்பூட்டட்டும் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ளதுமாக இருக்கிறது ஆண்டவரே. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க அப்பா. யாரும் இடறி போகக்கூடாதப்பா, யாரும் பின்மாற்றம் அடையக்கூடாது, யாருடைய வாழ்க்கையில் சத்துருடைய ஆண்டவரே ஹல்லேலூயா ஆதிக்கம் வரக்கூடாது. வேலி அடைத்து ஒவ்வொருவர் மேலும் நீர் ஆளுகை செய்யுங்க அப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.